அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, மாதா தொலைக்காட்சியினுடைய அன்பு நெஞ்சங்களே, உங்கள் எல்லாருக்கும் இனிய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் மனமகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, இறையாட்சி பணி என்பது சவால் நிறைந்தது, அவ்வளவு எளிதான ஒன்று அல்ல. அது கடவுள் பணி என்பதால் பல்வேறு விதமான அச்சுறுத்தல்கள் வரலாம், பல்வேறு விதமான சோதனைக்கு உட்படுத்தப்படலாம். எனவே இறையாட்சி பணியில் செயல்படுகிறவர்கள் ஒன்றாக ஒருமித்த கருத்தோடு ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை இருவர் இருவராக அனுப்புவதன் வழியாக அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பாடமாக அமைந்திருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இயேசு ஆண்டவர் தன்னுடைய சொந்த ஊர் மக்களால் புறக்கணிக்கப்படுகிறார். அதற்கு பிறகு அவர் பல்வேறு இடங்களுக்கு செல்லுகிறார். செல்லுகிற பொழுது அவருடைய உள்ளத்திலே தோன்றக்கூடிய சிந்தனை இதுவாகத்தான் இருக்கிறது: எல்லா மக்களுக்கும் நற்செய்தியை அறிவிக்க வேண்டும், யாரும் விடுபட்டு விடக்கூடாது, யாரும் தனிமைப்படுத்திப்பட விடக்கூடாது, எல்லா மக்களும் கடவுளை கண்டுணர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற உண்மையை உணர்ந்து கொண்ட ஆண்டவர் இயேசு அதற்கென தயார்படுத்தி வைத்திருக்கக்கூடிய தன்னுடைய சீடர்களை இருவர் இருவராக அவர் அனுப்புவதை பார்க்கிறோம். பல இடங்களுக்கு அனுப்புகிறார், ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு அல்ல. எங்கெல்லாம் யாரெல்லாம் கடவுளை அறிந்து கொள்ள வேண்டுமோ, கடவுளுடைய சிந்தனைகளை யாரெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நினைக்கிறாரோ அந்த பகுதிகளுக்கெல்லாம் தன்னுடைய சீடர்களை இருவர் இருவராக அனுப்புகிறார். இந்த இருவர் இருவராக அனுப்புகிற இந்த நிகழ்வில் இருக்கக்கூடிய சூட்சமம் என்ன? என் அன்புக்குரியவர்களே, யதார்த்தமான வாழ்க்கையிலே பார்க்கிறோம், இறையாட்சி பணி என்பது அவ்வளவு எளிதான பணி அல்ல. இன்னல்கள் வரலாம், இடையூறுகள் வரலாம், துன்பங்கள் வரலாம், துயரங்கள் வரலாம், எதிர்ப்புகள் வரலாம். தனியாளாய் சென்று யாரும் மாட்டிக்கொள்ளக்கூடாது. ஒரு ஒத்தாசை வேண்டும், ஒரு உதவி வேண்டும், ஒரு உறுதுணை வேண்டும் என்பதற்காக, இந்த பணியிலே தொய்வு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக ஆண்டவர் இயேசு ஒருவர் மற்றவருக்கு ஒத்தாசையாக உறுதுணையாக இருப்பதற்கு இருவர் இருவராக தன்னுடைய சீடர்களை அனுப்புவதை பார்க்கிறோம். அதே போல ஒரு செய்தியை ஒருவர் மட்டும் சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. யூத மரபுல இருந்த ஒரு சிந்தனை இதுதான். அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இரண்டு பேருடைய வாக்கு மூலம் சாட்சிகள் எல்லாம் தேவைப்படுகிறது. எனவேதான் ஆண்டவர் இயேசு கடவுளை குறித்த நற்செய்தி சொல்லப்படுகிற பொழுது அது ஆணித்தரமாக மக்கள் மத்தியிலே விதைக்கப்பட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சீடர்களை இருவர் இருவராக பல இடங்களுக்கு அனுப்புவதை நாம் பார்க்கிறோம். என் அன்புக்குரியவர்களே, சோர்வு ஏற்படலாம், நோய்கள் வரலாம். நற்செய்தி பணி, கடவுளுடைய பணி தடைபட்டு விடக்கூடாது என்பதற்காகவும் ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதற்காகவும் ஆண்டவர் இயேசு இந்த நற்செய்தி பணிக்கு தன்னுடைய சீடர்களை இருவர் இருவராக அனுப்புவதை பார்க்கிறோம். என் அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம், தனி ஆளாய் எல்லாவற்றையும் சாதித்து விடலாம் என்கிற எண்ணம் மேலோங்கி இருக்கலாம். ஆனால் இன்னொருவருடைய, நண்பர்களுடைய, சகோதர சகோதரிகளுடைய உதவி இருக்கிற பொழுது இன்னும் ஆழமான விதத்திலே வீரியமாய் நாம் செய்யக்கூடிய பணிகளை செய்ய முடியும் என்கிற மனதினை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவரிடமிருந்து இந்த வாழ்வியலை நாம் கற்றுக்கொள்வோம். ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்கிற மனப்பக்குவத்தோடு வாழ்வதற்கு முயற்சி எடுப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.